பாருங்களேன், எவ்வளோ அழகான மொட்டுக்கள். ஃபுல்லாக நிறைய மொட்டுக்கள் தான் இதில் ஃபுல்லுமே. இருவாட்சி மாதிரியே இருக்கும், ஆனால் இது இருவாட்சி கிடையாது. இது வந்து கிராமத்தில் இருக்கும்னு சொல்லுவேனே, கனகமல்லின்னு சொல்கிறது இதுதான். குட்டி குட்டியாக மொட்டுக்கள் எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. இது பூக்களே வராது இருந்தது. இப்போ நான் மண்ணை கிளறிட்டு கொஞ்சம் மாட்டுச்சாணம் போட்டேங்க, அதனால தான் இவ்வளோ பூக்கள் வந்திருக்கு. இதை மட்டும் க்ளோஸில் அடிச்சிடலாம். பாருங்க, நல்லா கனகாம்பரம் மல்லி சேர்த்து பார்த்தாலே ஒரு அழகுதாங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இது ஒரு இருவாட்சி செடிங்க. இது நல்ல உயரமாக இருந்தது, நான் கொஞ்சோண்டு கட் பண்ணி விட்டேன், ரொம்ப உயரமாக வந்திருக்கு. இது வந்து டபுள் அடுக்கா ட்ரிபிள் அடுக்கான்னு தெரியல. இதுலேயும் ஒரு பத்து பூக்கள் பூக்குது. இப்போ ஓரளவுக்கு பூக்கள் கம்மியாக தான் பூக்குது சித்திரை மாதத்துல.